நேயர்கள் எல்லாருக்கும் கண்டிப்பா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நிறைய பேர் ஃபேமிலியில வந்து பெரிய ப்ராப்ளம் வரதுக்கு காரணம் என்னன்னா, கணவன் மேல மனைவிக்கும் மனைவி மேல கணவனுக்கும் வருகிறது சந்தேகம் தான். ஸோ வந்து அந்த சந்தேகங்களை நீங்க கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம doctor சொல்லியிருக்காங்க. நிறைய வெளிநாட்டு பர்சன்லாம் வந்து நம்ம நிகழ்ச்சிக்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா இலங்கை, துபாய், சிங்கப்பூர் நிறைய கண்ட்ரீஸ்ல இருந்து கால்லாம் வந்துட்டு இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப்ல கால் பண்ணுங்க. அந்த நம்பர் வாட்ஸ்அப்லயே இருக்கு. வாட்ஸ்அப்ல காலும் மெசேஜும் பண்ணுங்க. கண்டிப்பா எங்க சைட்ல இருந்து ரெஸ்பாண்ட் இருக்கும். வெளிநாட்டு வாழ் மக்கள் யாரும் வந்து இனிமே வந்து கால் போகல அப்படிங்கிற ஃபீலிங் வேணாம். வாட்ஸ்அப்ல மெசேஜ் ஆர் டெக்ஸ்ட் எது வேணாலும் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா வந்து டாக்டரோ இல்லை வேற யாராவது வந்து பார்த்தவங்க உடனே வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்ல கால் ட்ரை பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய கால்ஸ் வந்து எங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்டா கமெண்ட் பாக்ஸ்ல வருது, நாங்க கால் பண்றோம் டாக்டருக்கு லைன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி. கீழே உள்ள நம்பருக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு இருந்தா மட்டும் போதாது, வாட்ஸ்அப்ல மெசேஜோ ஆர் காலோ பண்ணுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கான ஆன்சர்ஸ் கண்டிப்பா வந்து நம்ம doctor பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எல்லாருக்குமே வந்து தீர்வு இருக்கு. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இல்லாத பிரச்சனையே கிடையாது. ஸோ இன்னொரு பிரச்சனையோட அதுக்கு சொல்யூஷனோட நம்ம நிகழ்ச்சியில மீட் பண்ணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அனு
அன்சகானா.